பார்த்திங்கன்னா ஆத்தூர்லேருந்து ஹவுசிங் போர்டு ஏரியா, அந்த ரயில்வே கேட்டிலேருந்து உள்ளே பூந்து வரணும். ஒரு அஞ்சு ஏக்கர் பார்க்குறக்காக வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். இந்த அஞ்சு ஏக்கரோட என்ட்ரன்ஸ் வந்து இதுதான். இங்கேருந்து அப்படியே அந்த கடைசி வரைக்கும் போகுது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது அடி. இது வந்து பார்த்திங்கன்னா ரோடு வியூ கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே. நாம் அப்படியே காட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துடலாம். அந்த லென்த்து அப்படியே அந்த கடைசி வரைக்குமே கம்ப்ளீட்டாக. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப மரம் தாண்டி அந்த ஒரு பத்து அடி வருது.
பத்தடி. செவுத்துக்கு பின்னாடி பத்தடி சார்.
இந்த செவத்துலேருந்து பின்னாடி வந்து பத்து அடி அப்படியே ஸ்ட்ரைட்டாக
கம்பு கல் போட்டிருக்காரு போட்டிருக்காரு. இந்த கம்பத்துலேருந்து பத்து
நம்ம அப்படியே இந்த ஸ்ட்ரைட்டு நம்ம அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து கா போய் பார்த்துருவோம் பூமியை. அஞ்சரை ஏக்கர் பூமி, வாங்க போய் பார்த்துருவோம். இது என்ட்ரன்ஸில் ஒரு வீடு மாதிரி இருக்குது. பூமிக்குள்ளே வந்துட்டோம். மொத்தம் அஞ்சரை ஏக்கர் பூமி. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை கோடி சொல்கிறாங்க. மொத்தம் தென்னை மரம் ஒரு பத்து தென்னை மரம் இருக்குது. அந்த லாஸ்ட் தென்னை மரம் வரைக்கும் சச்சதரமாக இருக்குது. பிளாட் போடுறதுக்கு அருமையான பூமி, நல்ல சைட்டு. பூமி வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது சச்சதரமாக. மொத்தம் அஞ்சரை ஏக்கரு. ஆத்தூர் டவுன் லிமிட்டிலிருந்து ஒரு ஒரு ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் அவ்வளோதான் வரும். வாங்க நம்ம எஸ்கேபி ப்ரொமோட்டர் சார்பில் இந்த ப்ராஜெக்டை எடுத்து கொடுக்குறோம். நல்லா சிறப்பாக இங்கே பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய வீடெல்லாம் இருக்குது, நல்லா கட்டியிருக்காங்க. ஏற்கனவே இங்கே டெவலப் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம ப்ரொமோட்டர் மூலிமா உங்களுக்கு எடுத்து தரோம். யார் வாங்குறாங்களோ அவங்களும் பார்த்திங்கன்னா சிறப்பாக இந்த இடத்துல பல மடங்கு சம்பாதிக்கலாம். நல்ல ஒரு வேல்யூபிளான பூமி, டவுனை ஒட்டி நியர்பை இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறது ரொம்ப சிரமம் டவுன் லிமிட்டில். ஏன்னா நிறையா பூமி வந்து பார்த்திங்கன்னா எடுத்ததுக்கப்புறமே டெவலப் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி டெவலப் ஆகி இருக்கிற இடத்துலையே இருக்குது. வாங்க உங்களுக்கு பூமி எடுத்து கொடுக்குறோம் எஸ்கேபி ப்ரொமோட்டர் மூலியமாக. நன்றி, வணக்கம். பூமி ஒட்டின மாதிரியே வீடு அந்த பக்கம். பூமியிலிருந்து மேலே ரோட்டுக்கு வந்துட்டோம், மெயின் ரோடு பேஸ்.
கீழே இல்லை, இங்கே பக்கம்.